அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற இடம் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும்
ஒரு வீடு கட்டுறதுக்கும் ஏற்ற இடமா, அதுவும் மெயின் ரோட்டுக்கு அருகாமையில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முறம்புலேருந்து sankarankovil போகிற பாதையில் வேலாயுதபுரங்கிற கிராமம் இருக்கும். அந்த பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்தில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துக்கு உள்ளே வர்றதுக்கு ஒரு 23 அடி பாதைக்குள்ளே நீங்கள் வந்துடலாம். இந்த மனை பார்த்தீங்கன்னா 5.95 சென்ட் காலிமனை. இந்த மனைக்கு 3 பக்கம் பாதை, வடக்க 16 அடி, தெற்க 23 அடி, கிழக்க 23 அடி அப்படிங்கிற அமைப்பில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த மனையை சுற்றி வீடுகள், கடைகள், அருகாமையில் பள்ளிகள் எல்லாமே இருக்குது. பஸ் ஸ்டாப் இருக்குது. அப்படி இந்த மனை வந்து நல்லா சிறப்பு அம்சமாக இருக்குது. இந்த மனையோட அகலம் பார்த்தீங்கன்னா தோராயமாக 47 அடி வந்துடும். நீளம் வந்து 55 அடி வந்துடும். இந்த மனையை சுற்றி வீடுகள் இருக்கனால இந்த மனையை நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவும் ஒரு வீடு கட்டுறதுக்காகவும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதோட விலை பார்த்தீங்கன்னா
ஒரு சென்ட் 2.75 லட்சம் ரூபாய்.
பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.